அருமையாக எழுதப்பட்டிருப்பாருங்க. இருக்கிறதுலே காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட் எதுக்குன்னு கேட்டால் கார்டியோக்கு தான். வேதம் சொல்லு, ஸ்தோத்திரியாமல் இருந்தால் உங்கள் இருதயம் காரிருள் அடைகிறது, இருதயம் இருள் அடைகிறது, போச்சு வாழ்க்கை. இருதயத்தில் தான் வந்துச்சுன்னா அதோட வாழ்க்கையை ஆட்டம் கொடுத்துரும் சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு தான் அதுக்கு காணக்கூடாத இருதயத்துக்கு அதிகமான லட்சக்கணக்கான பணங்கள் தீட்டப்படுகிறது, வசூலிக்கப்படுகிறது சிகிச்சைக்கு. ஆனால் இங்கே வேதம் என்ன ஸ்தோத்திரம் சொல்லுங்க ஐயா, உங்கள் இருதயம் சரியாகும். Just praise the Lord, your heart will be transformed towards light. காரிருள் இருக்காது, பயம் இருக்காது, அடைப்பு இருக்காது, கொழுப்பு வந்து ஒட்டி கொள்ளாது. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வழிகள் வேதத்தில் இருக்கிறது. இந்த ஸ்தோத்தரியாமல் இருக்கிற பொழுது என்ன ஆகும்னா, உங்களுடைய இருதயத்தில் ஒரு பாவம் என்னவாய் மாறும்னாக்கா, தான் ஞானி என்று எண்ணம் வந்துடும். ஸ்தோத்தரிக்கலைன்னா ஞானி என்ற எண்ணம் வந்துடும். அதனுடைய பொருள் என்னவென்றால், உங்களுக்கும் எனக்கும் பெருமை உச்சக்கட்டத்தில் இருக்கும் என்ற அர்த்தம். எனக்கு அகந்து வந்து விடும் என்ற அர்த்தம். நான் ஸ்தோத்தரிக்க, தேவனை ஸ்தோத்தரிக்க தவறுகிற பொழுது, please please follow me carefully. நான் ஸ்தோத்தரிக்க தவறுகிற பொழுது என்னுடைய மனம், சிந்தை எல்லாம் மேட்டிவின் உச்சகட்டத்தில் இருக்கும். நான் ஞானி என்ற எண்ணம் வந்துவிடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நடக்கிறது அப்படி அல்ல, பைத்தியக்காரனாய் போய்விடும். ஊழியக்காரன் பைத்தியக்காரன் ஆயிடுவான். எப்போது ஞானி என்ற எண்ணம் வருகிறதோ முடிஞ்சிடுச்சு கதை. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் நம் தேவன். அவர்கள் ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரர் ஆனார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் வருகிறது? ஸ்தோத்தரிக்காமல் இருக்கிறபடியினால. அடுத்தது இங்கே இந்த தேவனுடைய மகிமையை அழிவுள்ள பிராணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மிருகங்க, பிராணிகள், இவைகளுக்கு ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றுகிறாங்க. இது முழுவதும் உங்களுக்கு மகிமை செலுத்தல, தேவனை துதிக்கலை, மைண்டு மாறிடும். எதையாவது ஒன்று சொல்லாங்க, ஒரு ஊர் பேரை மகிமைப்படுத்துவான். நீ பிரச்சனைன்னா அந்த ஊருக்கு போகணுவான். Please follow me. ஒரு மாவட்டத்து பேரை சொல்லுவான், ஒரு மலை பேரை சொல்லுவான், ஒரு சுற்றுலா மையம் மாறி போனால் பிரச்சனை இல்லை. சுற்றுலா வீட்டுக்கு விடுமுறைக்கு எல்லோரும் குடும்பமாக போயிட்டு வரணும்னா வரவேற்கிறேன். ஆனால் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு மாவட்டத்துக்கு போகிறேன், பிரச்சனை தீர்த்துக்கு ஒரு மலைக்கு போகிறேன், பிரச்சனை தீர்த்துக்கு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறேன்னா நம்ம தேவனை மகிமைப்படுத்தலை. ஆனால் இதில் ஒரு கூட்ட ஜனங்க இப்படி பயணப்பட்டு போவாங்க, நீங்கள் பார்த்தா தெரியும். இது பறவைக்கு ஒப்பாக, மிருகங்களுக்கு ஒப்பாக, தேவனுடைய ரூபங்களையே அவர்கள் ஒப்பாக மாற்றுகிறாங்க.